பட்ஜெட்டுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம்தான். அதெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல மாசம் மாசம் பட்ஜெட் போடுவேன். என்ன அந்த பட்ஜெட்டை போட்டு மளிகை கடைக்காரன்ட்ட கொடுத்தா அவன் அந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு கடைசியில ஒரு பிஸ்கட்டு பாக்கெட்டை ஃப்ரீயா கொடுப்பான். அதுதான் பட்ஜெட்டு. என்ன சரிதானா? காசு தாராளமா இருந்தா ஒரு ஹார்லிக்ஸ் எக்ஸ்ட்ரா, இல்லைன்னா ஹார்லிக்ஸ் கட்டு. இதுதான் நான் போடுற பட்ஜெட்டு. கல்யாணம் ஆன புதுசுல போடுவேன், நீங்களும் போட்டிருப்பீங்க. நாலு வயசுல ஒரு குழந்தை இருக்கு, எல்கேஜி போகுது. என்ன ரெண்டாவது குழந்தை இன்னைக்கு பிறந்திருக்கு இப்போ. ம் அப்ப இப்ப நீங்க பட்ஜெட் போடுறீங்க. பட்ஜெட் போடும் போது நாலு வயசு குழந்தைய விட்டுக்கிட்டா போடுவீங்க? நாலு வயசு குழந்தைக்கு சேர்த்து தானே போடணும். இந்த ஒரு வருஷத்துக்கானது இல்ல பட்ஜெட்டுங்கிறது. ஐம்பத்தி நாலாயிரம் அங்கன்வாடி இருக்கு தமிழ்நாட்டுல. அங்கன்வாடினா தெரியுங்கள? கர்ப்பிணிகளுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு சத்துருண்டை கொடுக்கிறது போசாக்கு அங்கன்வாடி ஐம்பத்தி நாலாயிரம். அங்க கொடுக்கிறது யாரு? மத்திய அரசு தான். அது மத்திய அரசு பட்ஜெட்ல வருது. ஏங்க அது பழைய கதைங்க, இப்ப அது கிடையாது அப்படின்னா நாலு வயசு பையனை விட்டுறலாமா பட்ஜெட்ல? விட்டா அந்த குழந்தை வளருமா? அந்த திட்டத்தை, துவக்கிய திட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. முப்பத்தையாயிரம் ரேஷன் கடை இருக்கு தமிழகத்துல. முப்பத்தையாயிரம் ரேஷன் கடையிலையும் அரிசியையும் பருப்பையும் என்ன கோதுமையையும் கொடுக்கிறது யாரு? பாரதிய ஜனதா கட்சி அரசு, மத்திய அரசு. இந்த பட்ஜெட்டில் அதுவும் தான் வருது. அந்த ஐயாயிரம் டாஸ்மார்க் மட்டும்தான் மாநில அரசு பட்ஜெட்ல வருது. ஐயாயிரம் டாஸ்மாக்ல தமிழ்நாடு வாழுதா? ஐம்பத்தி நாலாயிரம் அங்கன்வாடியிலையும் முப்பத்தி ஐயாயிரம் ரேஷன் கடையிலையும் தமிழ்நாடு வாழுதா? ஏழம்மா வாழுது சொல்லுங்க. டாஸ்மார்க்லையா? தமிழகத்தை வாழ வைக்கக்கூடிய பட்ஜெட் தான் இப்ப போட்டிருக்கிற பட்ஜெட்.